ஸ்டீவ் ஜாப்ஸ் – தவணையில் தொடங்கிய தொழில்நுட்ப ஜாம்பவான். அறிமுகம். அப்பா அம்மா வளர்க்க முடியாது என சொல்லிய பிறகு ஒரு குழந்தை தத்தெடுக்கப்பட்டது. பள்ளிக்கு போனாலும் குறும்புதான் வேலை என சொல்லப்பட்டது. ஆனால் அந்த பையன்தான் உலகின் முதன்மை டெக் கம்பெனி ஒன்றை நிறுவுவான் என்று யாரும் எண்ணவே இல்லை. இந்த கதையின் நாயகன் ஸ்டீவ் ஜாப்ஸ், Apple நிறுவனத்தின் நிறுவனர், தொழில்நுட்பத்தின் உலகத்தை மாற்றிய ஆள். அத்தியாயம் ஒன்று, ஆரம்பமே அற்ற நிலை. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் பிறந்தான். பிறந்தவுடன் அவர் தாயால் தத்தெடுக்கப்பட்டார். அவரை வளர்த்தவர்கள் ஒரு சாதாரண வேலைக்கு செல்வோர். பள்ளிக்கூடம் ஆசிரியர்களால் விரும்பப்படாதவன். மிகவும் சுயமாக நடக்கும், பல விஷயங்களை கேள்வி கேட்பவன், கூடவே போகாதவன் என்று வகுப்பில் அடிக்கடி சொல்லப்பட்டவன். அத்தியாயம் இரண்டு, கனவுகள் வளர்ந்த கேராஜ். கல்லூரியில் கூட அவர் நிலை ஒத்திருந்தது அல்ல. ரீட் காலேஜ் என்ற கல்லூரியில் சேர்ந்தும் ஆறு மாதத்தில் கைவிட்டார். ஆனால் வகுப்புகளுக்கு திரும்ப திரும்ப செல்வதையும் விட்டு வைக்கவில்லை. ஒரு கல்லிகிராபி வகுப்பில் பங்கு பெற்றதுதான் பின்னாளில் மேக் கம்ப்யூட்டரில் அழகான எழுத்துருக்களை உருவாக்க காரணமானது. தன் நண்பர் ஸ்டீவ் வாஸ்னியக் ஸ்டீவ் வாஸ்னியக்குடன் சேர்ந்து ஒரே கராஜில் இருந்து ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸை உருவாக்கினார். அத்தியாயம் மூன்று, ஒரு உலகத்தையே மாற்றிய சாதனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் ஆப்பிள் நிறுவப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் மேக் கம்ப்யூட்டரை வெளியிட்ட போது உலகமே மாற்றம் கண்டது. முதல் முறையாக ஒரு கம்ப்யூட்டரில் mouse, graphical interface, user friendly design. Think different என்ற வாசகம் கோடிக்கணக்கான மக்களை உணர்த்தியது. அத்தியாயம் நான்கு, தன் நிறுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் அவனே தொடங்கிய ஆப்பிள் நிறுவனத்திலிருந்து நீக்கப்பட்டார். அந்த நேரம் வாழ்க்கையின் மிக மோசமான பகுதியில் இருந்தார். ஆனால் அவர் சுருண்டு விடவில்லை. தனியே சென்று நெக்ஸ்டி கம்ப்யூட்டர்ஸ் மற்றும் பிக்சார் அனிமேஷன் ஸ்டுடியோஸை தொடங்கினார். பிக்சார் உருவாக்கிய டாய் ஸ்டோரி, ஃபிண்டிங் நெமோ ஆகியவை இன்று உலகளாவிய வெற்றி படங்கள். அத்தியாயம் ஐந்து, மீள வந்து மாற்றிய மாயாஜாலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் ஆப்பிள் நிறுவனம் நஷ்டத்தில் இருந்தது. அப்போது ஸ்டீவ் ஜாப்ஸ் மீண்டும் சிஇஓ ஆக திரும்பினார். அதற்கு பின் iMac, iPod, iTunes, iPhone, iPad அனைத்தும் வரிசையாக வந்தன. இவை அனைத்தும் உலகத்தை முற்றிலும் மாறச் செய்தன. அத்தியாயம் ஆறு, இறப்பும் இமையை விட்டு பார்க்கும் ஒளியும். ஸ்டீவ் ஜாப்ஸ் பான்கிரியாஸ் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினொன்றில் இறந்தார். இறக்கும் முன் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் அவர் கூறிய பிரபலமான உரை இன்று உலகம் முழுக்க பேசப்படுகிறது. உங்கள் நேரம் ஒரு சிறிய காலம் மட்டும், எனவே அதை கழிக்காமல் வாழ்ந்து கொள்ளாதீர்கள். முடிவுரை. ஸ்டீவ் ஜாப்ஸ் எங்களுக்கு சொல்லும் மிக முக்கியமான செய்தி, தவறுகள் இயல்பானவை. வெற்றிக்கு போகும் பாதை நேராக இருக்காது. உன் கனவை நீ விட்டுவிடாத வரை வெற்றி உன்னை விட்டுவிடாது.